துலாம் ராசியில் பிறந்த பெண்களுக்கான தமிழ் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் மற்றும் பரிகாரங்கள். துலாம் ராசியில் தோன்றிய உங்களின் குணநலன்களை முதலில் பார்ப்போம். வசீகரமான சுருள் சுருளான கேசமும் கவர்ச்சி பொருந்திய அழகிய விழிகளும் பெற்றிருக்கும் உங்களுக்கு நுண்ணறிவுடன் கூடிய அறிவுத்திறன் இருக்கும். ஈடுபடும் செயல்களில் சாமர்த்தியமும் விடாமுயற்சியும் கொண்டு வெற்றியடைவீர்கள். ஓவியம், இசை, நாட்டியம், சிற்பம், கவிதை, பேச்சு, கட்டுரை எழுதுதல் போன்ற நுண்கலைகளில் ஆர்வமும் திறமையும் பெற்றிருப்பீர்கள். அவற்றுள் ஒன்றையே உங்களுக்கு வருமானம் தரும் தொழிலாகவும் கொண்டிருப்பீர்கள். வாழ்க்கையில் சுகபோகங்களையும் சௌபாக்கியங்களையும் நிம்மதியாக அனுபவிக்க வேண்டும் என்ற நாட்டமுடைய உங்களுக்கு நடு வயதுக்கு மேல் வீடு, நிலம், தனம், தானியங்கள், வண்டி, வாகனம், பணியாட்களுடன் மகிழ்வாக வாழும் யோகம் பெறும் வாய்ப்பு ஏற்படும். அடிக்கடி வெளியூர் வெளிநாடுகள் செல்லும் இயல்பினை உடைய உங்களுக்கு கலை சம்பந்தமான தொழிலும் வியாபாரத்திலும் வல்லமை அதிகம் இருக்கும். பிரபலமானவர்களை கொண்டு உங்களது செயல்களை சிறப்பாக செய்து கொள்ளும் திறமை பெற்ற உங்களுக்கு தெய்வீக வழிபாடுகளிலும் தான தர்மங்கள் செய்வதிலும் தணியாத விருப்பம் இருக்கும். சுக்கிரன், புதன், சனி ஆகியோர் உங்களுக்கு உன்னதமான யோகங்களை வழங்குவார்கள். இதர கிரகங்களின் அனுகூலம் இருக்குமானால் பெயரும் புகழும் சமூக அந்தஸ்தும் பெற்று சிறப்பாக வாழ்வீர்கள். உங்களுக்கான அதிர்ஷ்ட தேதிகள் 5, 6, 14, 15, 23, 24. அதிர்ஷ்ட கிழமைகள் புதன் மற்றும் வெள்ளி. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, பச்சை. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டக்கல் வைரம். இனி துலாம் ராசியில் பிறந்த பெண்களுக்கான விசேஷ பரிகாரங்கள் என்னவென்று பார்க்கலாம். வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு நெய் தீபமிட்டு மஞ்சள் வஸ்திரமும் மஞ்சள் நிற மலர் மாலையும் அணிவித்து கடலைப்பருப்பு, தேங்காய், வெல்லம் கலந்த போலியும் கொண்டைக்கடலை சுண்டலும் நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு வழங்கி வழிபடுவது நல்ல பலன்களை அளிக்கும். சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமிட்டு கருப்பு வஸ்திரம் அனுபவித்து கருநீல சங்கு மலர் மாலை சூட்டி எள்ளுருண்டை நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்து வழிபடுவது சிறந்த பலன்களை அளிக்கும். சனிக்கிழமையில் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு நெய் தீபம் போட்டு சிவப்பு வஸ்திரமும் துளசி மாலையும் அணிவித்து புளியோதரை நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு விநியோகித்து வழிபாடு செய்வது நல்ல பலன்களை அளிக்கும். சூரியனார் கோயில், திருநள்ளாறு, வேதாரண்யம், தேப்பெருமாநல்லூர், ஆலங்குடி, திருக்கொள்ளிக்காடு, ராமேஸ்வரம் போன்ற தலங்களுக்கு சென்று குரு பகவான், சனி பகவான், ராகு கேது போன்ற கிரகங்களை தரிசித்து முறைப்படி வழிபாடு செய்வது நல்ல பலன்களை அளிக்கும்.
உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பான பலன்களைத்தான் அளிக்கும் என்று உறுதியாக கூறலாம்.